Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான kambu puttu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதே சமயம் இது ரொம்ப ஹெல்தியானது. வாங்க அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போது அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுருக்கேன். கடாய் வந்து நல்லா சூடாகட்டும். அதுக்கப்புறமா ஒரு கப் அளவுக்கு நான் வீட்டிலையே அரைச்ச kambu மாவை எடுத்திருக்கேன். இது மில்லில் கொடுத்து அரைக்கும் போது கொஞ்சம் நொர நொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு புட்டு வந்து நல்லாயிருக்கும். இப்போ அந்த ஒரு கப் மாவையும் வெறும் வாணலியில் சேர்த்துட்டு வாணலி நல்லா சூடானதுக்கப்புறமா மாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நல்லா வாசம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவை எடுத்து பார்க்கும்போது நமக்கு வந்து இந்த மாதிரி நொர நொரப்பாக இருக்கும். லைட்டாக வந்து நமக்கு கலர் சேஞ்ச் ஆகிருக்கும், வாசனையாக இருக்கும் மாவு. அந்த டைமில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். பிளேட்டுக்கு மாற்றிட்டு நல்லா ஆற விட்டுருவோம். ஆறுனதுக்கப்புறமா தான் நம்ம தண்ணி சேர்த்து பிசைய முடியும். இப்போ லைட்டாக ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சால்ட்டு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆறிடுச்சு. இப்போ நல்லாவே ஃபுல்லாக ஆறிடுச்சு. அதுக்கப்புறமா நான் வெது வெதுப்பாக தண்ணி வந்து ஆல்ரெடி சூடு பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். தண்ணி வந்து ரொம்பவும் ஹீட்டாக இருக்கக்கூடாது, வெது வெதுப்பாக இருக்கணும். லைட்டாக நல்லா உப்பு சேர்த்ததுக்கப்புறம் பிசைஞ்சு விட்டுட்டு இந்த மாதிரி தண்ணியை கொஞ்சமாக தெளித்து தெளித்து பிசைய ஆரம்பிக்கணும். நம்ம மாவை நல்லா பிசையறதுல தான் புட்டு நல்லா நமக்கு சாஃப்டாக கிடைக்கும். அதனால் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி இந்த மாதிரி தெளித்து விட்டு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா மாவு வந்து இந்த மாதிரி பிடிச்சா நமக்கு கொழுக்கட்டை மாதிரி பிடிக்கிற ஸ்டேஜ் வரணும். உதுத்து விட்டால் உதிர்ந்துடணும். அந்த மாதிரி இருக்கும்போது கரெக்டாக இருக்கும். இப்போது இட்லி பாத்திரத்தில் நம்ம புட்டை சேர்த்துட்டு வேக விட்டுக்கலாம். இட்லி பாத்திரம் பார்த்திங்கன்னா நல்லா தண்ணி சேர்த்து கொதிக்கணும். அதுக்கப்புறமா தான் நம்ம புட்டை இது மாதிரி சேர்க்கணும். தண்ணி வந்து நல்லா கொதித்து சேர்க்கும் போது தான் நமக்கு புட்டு வந்து நல்லா சீக்கிரமாக வெந்து வரும். சேர்த்துட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டு வெள்ளை துணியில் வச்சு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சுலேருந்து ஆறு நிமிஷத்துக்கு ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா பாருங்கள், ஃபுல்லாக புட்டு நல்லா வெந்து வந்திருக்கும். வெந்ததுக்கப்புறமா நம்ம இதை வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போ புட்டு வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. இதை வந்து ஒரு பிளேட்டுக்கு நான் மாற்றிருக்கேன். பிளேட்டில் மாற்றும் போது நமக்கு சீக்கிரமாக ஆறிடும், அதனால் நான் பிளேட்டில் மாற்றிருக்கேன். மாற்றினதுக்கப்புறமா இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். அரை மூடி அளவுக்கு துருவின தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம புட்டு கூட சேர்த்துக்கலாம். இதுக்கு டேஸ்ட்டுக்கு நாட்டு சர்க்கரை இல்லைனா சுகர், வெல்லம் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி நாட்டு சர்க்கரை ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருக்கேன். நல்லா கலந்து விட்டு சூடோடவே கலந்துட்டோன்னா நமக்கு நல்லா அந்த நாட்டு சக்கரைலாம் மெல்ட் ஆகிடும். இந்த மாதிரி எல்லாம் கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ண வேண்டியதான். நம்மளோட kambu puttu ரொம்ப ஹெல்த்தியான kambu puttu சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.